வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
உறுப்பினர்களாக நாங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இம்போர்ட் டியூட்டி ஒரு காலத்துல தேவைப்பட்டுச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இம்போர்ட் டியூட்டி வேண்டும் என்று சொன்னார்கள். இம்போர்ட் டியூட்டி வந்துச்சு. பியூஷ் கோயல் அவங்க, நிர்மலா சீதாராமன் அவங்க வந்தாங்க. அதன் பிறகு காட்டன் விலை குறைய வேண்டும் என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி கொண்டு வந்தோம். காட்டன் டியூட்டி 20,000 ரூபாய் குறைஞ்சிச்சு. அதன் பிறகு இம்போர்ட் டியூட்டியை மறுபடி எடுத்தா காட்டன் விலை குறையினாங்க. அது temporary provision. Cotton CCI, cotton corporation of India, அதை முழுவதும் கலைச்சிங்கன்னா தான் காட்டன் விலை குறையினாங்க. இப்ப அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இத்தனை காலமாக 10 ஆண்டு காலமாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டு காலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்னென்ன பேசியிருக்காங்க, இதை பத்தி பேசியிருக்காங்களா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, 87 ஏக்கர் விமான நிலையத்துடைய நிலத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை காலம் மாநில அரசு எடுத்துக்கொள்ளும்? ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. 3 முறை ஏவியேஷன் மினிஸ்டர் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. கடைசி 87 ஏக்கர் கொடுக்கறதுக்கு என்னென்ன பிரச்சனை? 87 ஏக்கர் வாங்குறதுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி கோயம்புத்தூருக்கு வரணுமா? 10 ஆண்டு காலமாக தடுத்திருக்கீங்க. கரூர் கோயம்புத்தூர் 6 வழிச்சாதை ஒரு ப்ராஜெக்ட் அக்யூசிஷன் ஆபீசர் போடுறதுக்கு எத்தனை நாளுங்கண்ணா? கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் வந்திருக்கு, என்ன வேலை செஞ்சிருக்காங்க? அதனால இதை நீங்க யார்கிட்ட கேட்கணும்னா, ஆட்சியில யார் இருக்காங்களோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி அவர்கள் இங்கே கொடுத்தும் கூட நீங்க தான் சொன்னீங்க ஆன்டி டம்பிங் டியூட்டி ரயானுக்கு நாங்க செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? செஞ்சு கொடுத்தோமா இல்லையா? இதே கோயம்புத்தூரினுடைய தொழிலதிபர்கள் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் நம்முடைய நிதி அமைச்சரை சந்தித்து ரயானுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி அதையும் செய்து கொடுத்திருக்கின்றோம். எதெல்லாம் கேட்டிருக்கின்றார்களோ ஒரு சாதாரண மனிதர்களாக எங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏ வானதி அக்கா அங்க இருக்கிறாங்க. மத்திய அரசு எடுத்துட்டு போய் பலமுறை பியூஷ் கோயல் அவர்களை கூட்டிட்டு வந்து பலமுறை சந்திப்பு நடத்தி, அது திருப்பூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், அவினாசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும், சந்திப்பு நடத்தி அவருடைய குறையெல்லாம் கேட்டிருக்கின்றோம். நீங்க வளர்ச்சியே வேண்டாம் என்று சொன்ன ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி 5 ஆண்டு காலமாக வளர்ச்சியை பத்தி நீங்க சொன்ன பிரச்சனையை பத்தி பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னு ரெக்கார்டு எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் தவறு யாரின் மீது இருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா நம்முடைய சட்டமன்றத்தில் 3 முறை இதுவரை கோயம்புத்தூர் விமான நிலையத்தை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. 3 முறை ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதியிருக்காங்க. கோயம்புத்தூர் வளரக்கூடாது, வளர்ச்சியை அடையக்கூடாது என்று மாநில அரசு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்று கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர் தேவை என்கின்ற அவசியம் உங்க கேள்வியிலிருந்தே தெரியுது. உங்க கேள்வியிலிருந்தே மக்களுக்கு என்ன புரியும்னா, நீங்க கேட்கிற கேள்வி மூலமாகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும், வரக்கூடிய பிரச்சனை ஒன்றொன்றாக சரிப்படுத்த வேண்டும் என்றால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வியை உர்ஜிதம் செய்துங்கண்ணா.
AIADMK
திமுக வேட்பாளர் வந்து
கோயிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்து வந்துட்டு இருக்காரு. யார் வந்து வெற்றி பெறுவார்?
அண்ணா, இது வந்து கோவில் வேட்புமனு தாக்கல் இதெல்லாம் இல்லை. கோயம்புத்தூரினுடைய காவல் தெய்வம் கோணியம்மன். தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிடுறோம். கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும்.
வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்த போது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பேசினார். முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். மேலும் அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். News18 Tamil Nadu.